ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சந்தானம் பேசுகிறேன். நல்லா இருக்கீங்களா? ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்கேங்க. ஸ்ரீபெரும்புத்தூரில் இருங்காட்டுக்கோட்டையில் இருக்கோங்க. அதாவது சென்னை பெங்களூர் ஹைவேலேருந்து 300 மீட்டர் தாங்க ஒரு பிளாட் வந்திருக்கு. வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இது நீங்கள் பார்க்குறீங்க தெரியுமா, இதுதான் வந்து சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே. இந்த இடத்துல தான் பெரிய ரவுண்டானா ஒன்று வருது. சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு பக்கத்துலேயே ஹைவேலேருந்து, இந்த ஹைவேலேருந்து கரெக்டாக 300 மீட்டர் தாங்க பிளாட்டு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இது பாருங்க, இதுதான் வந்து pennalur போகிற வழி. இந்த ரோடு தான் வந்து pennalur போகிற வழி. இந்த ரோட்லேருந்து வெறும் 100 மீட்டர் தாங்க இந்த இடம். அதாவது சென்னை பெங்களூர் ஹைவேலேருந்து 300 மீட்டரு, இந்த pennalur ரோட்லேருந்து 100 மீட்டர் தாங்க இந்த இடம். ஓகேங்களா? இது பிபி காலேஜ் பக்கத்துலேயே வருங்க. இந்த பிளாட் தான் இது இருக்குது பாருங்கள். இந்த பிளாட் தான் கட்டை கட்டி வச்சுருக்குல்ல, இந்த பிளாட் தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஓகேங்களா? இது வந்து மீனாட்சி நகருங்க. டிடிசிபி அப்ரூவ்ட் லேஅவுட் தான் இது. மீனாட்சி நகர் பிளாட் நம்பர் வந்து 188. மீனாட்சி நகர் பிளாட் நம்பர் 188. ஓகேங்களா? கரெக்டாக ஒரு கிரவுண்டுங்க இந்த இடம். வெஸ்ட் ஃபேஸிங்க பிளாட்டு. 24 அடி ரோட்டில் தான் இருக்குது. இது போது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து pennalur உள்ளே போகிற ரோடு. அது அந்த ரோட்லேருந்து கரெக்டாக 100 மீட்டர் தாங்க. அதாவது பிபி காலேஜ் இருக்குது பார்த்தீங்களா, பிபி காலேஜுக்கு பக்கத்துலேயே வரும். நம்ம லேண்டுலேருந்து பிபி காலேஜ் வெறும் 100 மீட்டர் தாங்க. ஓகேங்களா? சென்னை பெங்களூர் ஹைவேலேருந்து கரெக்டாக இந்த இடம் வந்து வெறும் 300 மீட்டர் தாங்க. தாராளமாக வாங்கி போடலாம், நல்ல இடம். அதுவும் வந்து மீனாட்சி நகர் டிடிசிபி அப்ரூவ்ட் லேஅவுட்டுங்க. 24 அடி ரோட்டில் இருக்குது. ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா வெஸ்ட்டு. இந்த ஜங்ஷன் சொன்னோம் பார்த்தீங்களா, அதாவது சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே ஜங்ஷன் வர்ற இடத்துலேருந்து நம்ம பிளாட்டு, இந்த பிளாட் வரைக்குமே கரெக்டாக 1 கிலோமீட்டர் தாங்க. pennalur ரோட்லேருந்து 100 மீட்டர் தாங்க. ஸ்ரீபெரும்புத்தூர் குன்றத்தூர் ரோட்லேருந்து இந்த இடம் 2 கிலோமீட்டருங்க. ஸ்ரீபெரும்புத்தூர் டோல்கேட் இருக்குல்ல, அதற்கு முன்னாடியே வரும். 1 கிலோமீட்டர் முன்னாடியே இருக்குங்க இந்த இடம். ஓகேங்களா? ஹுண்டாய் கார் ஃபேக்ட்ரிலேருந்து இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக 2 கிலோமீட்டரு. இதோடைய விலை பார்த்தீங்கன்னாக்கா 1500 ரூவா சொல்கிறாங்க பர் ஸ்கொயர் ஃபீட்டு. ஒரு கிரவுண்டு மீனாட்சி நகரில். ஓகேங்களா? சென்னை பெங்களூர் ஹைவேலேருந்து ஒரே 300 மீட்டர் தாங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னாக்கா 1500 ரூவா சொல்கிறாங்க பர் ஸ்கொயர் ஃபீட்டு. ரேட்டு கூட பேசிக்கலாம். டிடிசிபி அப்ரூவ்ட் இடங்க. இது இருங்காட்டுக்கோட்டையிலேயே வருது. பிபி காலேஜுக்கு ரொம்ப பக்கத்தில் வருது. இதை பாருங்கள், இதுதான் சென்னை பெங்களூர் ஹைவே. அந்த ஹைவேலேருந்து கரெக்டாக நம்ம பிளாட்டு 300 மீட்டர் தான். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள்.